அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அஹ்லாக் நற்குணங்கள் தொடர்பான இந்த வகுப்பில் அல்லாஹ் சக மனிதர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கத்திலே வலியுறுத்துகிறான். இதை குறித்து சில விஷயங்களை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, மனிதர்களாகிய நாம் அல்லாஹ் நமக்கு பகுத்தறிவை வழங்கியிருக்கிறான், உள்ளுணர்வை வழங்கியிருக்கிறான். அந்த பகுத்தறிவு, அந்த உள்ளுணர்வு, மனசாட்சி என்று சொல்லலாம். இதுவே நமக்கு எது நல்லது எது கெட்டது என்று பல முறை சரியாகவே சொல்லித்தரும். சிலது சரியாக சொல்லித்தர தவறி போனாலும் தெளிவான வழிகாட்டுதலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மார்க்கத்தை, ஷரியத்தை வழங்கியிருக்கிறான். அப்படி இருக்க நற்குணங்கள் என்று நாம் அடிக்கடி சொல்கிறோமே, இந்த நற்குணங்களையும் நம்முடைய உள்ளுணர்வு என்ன செய்யும்? நீ செய்வது தவறு, நீ இப்படி செய்யக்கூடாது என்று தவறு செய்தால் மனசு உறுத்தும். நன்மை செய்தால் மனதில் ஒரு திருப்தி, நன்மையான ஒரு காரியத்தை செய்திருக்கிறோம். இதுபோக மார்க்கமும் நமக்கு நல்லது கெட்டது என்பதை தெளிவாக பிரித்து சொல்கிறது. மார்க்கமும் நமக்கு நற்குணங்களை போதிக்கிறது. ஆக அந்த நற்குணங்களை பின்பற்றி நடக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். ஆக அந்த நற்குணங்கள் என்பது இயல்பாகவே ஒரு மனிதன் அல்லாஹ் கொடுத்த அந்த அறிவு, அந்த உள்ளுணர்வை கொண்டு நற்குணங்களை பேணி நடக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். கூடுதலாக அல்லாஹ் நமக்கு மார்க்கத்தின் வழிகாட்டுதலையும் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த இரண்டு விதமான வழிகாட்டுதலையும் பெற்ற பிறகும் கூட நாம் நற்குணங்களை பேணுவதில்லை என்று சொன்னால் நாம் மோசமான வழிகேட்டில் இருக்கிறோம் என்று அர்த்தம். அன்பார்ந்தவர்களே, இந்த நற்குணங்களின் ஒரு சாரம்சம் தான் என்னது? சக மனிதர்களுக்கு உபகாரம் செய்வது, நன்மை செய்வது, நல்ல விதத்தில் அந்த மனிதர்களோடு நடந்து கொள்வது. அரபியில் இதை இஹ்சான் என்று சொல்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், வஅஹ்சினூ இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். உபகாரம், நன்மை செய்யுங்கள், அல்லாஹ் நன்மை செய்பவர்களை, உபகாரம் செய்பவர்களை விரும்புகிறான். எத்தனையோ வசனங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வபில் வாலிதைனி இஹ்சானா வதில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன் வப்னி சபீல், பெற்றோருக்கு, அனாதைகளுக்கு, உறவினர்களுக்கு, ஏழை மக்களுக்கு, வழிப்போக்கர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உபகாரம் செய்யுங்கள் என்று இதே உபதேசத்தை குர்ஆனில் பல வசனங்கள் எல்லாம் நமக்கு சொல்கிறான். ஆக சக மனிதர்களுக்கு உபகாரம் செய்வது, சக மனிதர்கள் விஷயத்தில் நன்மையான விதத்தில் நடந்து கொள்வது என்பது அழுத்தம் திருத்தமாக குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்ட ஒரு உபதேசம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பல வசனங்களிலே பல இடங்களிலே காசு பணத்தை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்பதை சொல்லும் பொழுது ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, உறவினர்களுக்கு செலவு செய்யுங்கள் எத்தனையோ வசனங்களில், அல்லது ஏழைகளுக்கு ஃபகீர்களுக்கு உணவூட்டுங்கள், உணவளியுங்கள் என்று எத்தனை வசனங்கள் குர்ஆனில் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பது என்பது இஸ்லாத்தின் மிக சிறந்த அம்சம் என்பதாக சொல்கிறார். சிறந்த இஸ்லாம் எது? ஒரு உண்மையான சிறந்த முஸ்லிமுடைய அடையாளம் என்ன என்று கேட்டால் ரசூல் சொன்னார்கள், சலாம் சொல்வதும் ஏழை மக்களுக்கு உணவளிப்பதும். எவ்வளவு இஸ்லாம் உபகாரம் செய்வதை, நன்மை செய்வதை, சக மனிதர்களுக்கு நன்மை செய்வதை வலியுறுத்துகிறது என்பதற்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு. அவ்வாறு சக மனிதர்களோடு நன்மையான விதத்தில் நாம் நடந்து கொண்டால், உபகாரம் செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் மகத்தான கூலியை தருகிறான். மகத்தான கூலி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கான அல் அப்து ஃபீ அவுனி அஹீஹ். ஒருவர் தன்னுடைய சகோதரருக்கு உதவி புரியும் காலமெல்லாம் அல்லாஹ் அவருக்கு உதவி செய்து கொண்டிருப்பான். பிறருக்கு உதவி செய்தால் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். இன்னொரு ஹதீஸ் ரசூல் சொல்கிறார்கள், மன் யஸ்ஸர அலா முஅஸிரின் யஸ்ஸரல்லாஹு அலைஹி ஃபித் துன்யா வல் ஆகிரா. கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு நாம் இலகை ஏற்படுத்தினால் அல்லாஹ் நம்முடைய கஷ்டங்களை நீக்கி என்ன செய்வான்? இலகை ஏற்படுத்துவான். ஆக நாம் பிறருக்கு உதவி செய்தால் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். இது இம்மையிலேயே கிடைக்கக்கூடிய நன்மை. உலக வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய தொடங்கி விடுவான். பிறருக்கு நாம் உதவி செய்ய செய்ய நமக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்க ஆரம்பித்து விடும். பிறரிடத்தில் நாம் நன்மையாக நடந்து கொள்ள அல்லாஹ் நமக்கு நன்மை செய்வான். இது அல்லாஹ்வுடைய வாக்கு. ஹல் ஜஸாஉல் இஹ்சானி இல்லல் இஹ்சான். அல்லாஹ் சொல்கிறான், நன்மைக்கு நன்மையை தவிர வேறு என்ன கூலி இருக்க முடியும்? உபகாரம் செய்தால் அதற்கு உபகாரம் என்கிற கூலியை தவிர வேறு என்ன கூலி இருக்க முடியும்? மறுமையில் அதற்குரிய நன்மை குறித்து என்ன சொல்வது? நாம் பிறருக்கு உதவி செய்தால் அதற்கு மறுமையிலே மகத்தான கூலியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். ஒருவர் பாதையில் சென்று கொண்டிருக்கிறார். ஒரு மரத்தின் கிளை மக்களை இடையூறு செய்யும் விதத்திலே, கண்டு கொள்ளாமல் போனால் தலையில் அடிபடும் விதத்திலே ஒரு கிளை இருக்கிறது. என்ன செய்கிறார்? யோசிக்கிறார், யாருக்காவது இந்த கிளை ஏதாவது தீங்கு ஏற்படுத்துமே என்று யோசித்து சரி ஓரமாக தள்ளிவிடலாம் என்று அந்த கிளையை தள்ளிவிடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஒரு செயலுக்காக அவர் சொர்க்கத்துக்கு சென்று விட்டார். சுப்ஹானல்லாஹ்.
மக்களுக்கு நன்மை செய்வது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ் நாடினால் நம்முடைய சில அத்தகைய இஹ்சான், நன்மையான காரியங்கள் எல்லாம் விரும்பிவிட்டால் நம்முடைய மறுமை நாளின் படித்தரங்கள் இலகுவாகிவிடும். ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம், ஒருவர் தாகித்த நாய்க்கு தண்ணீர் புகட்டி சொர்க்கத்துக்கு சென்று விட்டார். ஒரு பெண்மணி பூனையை கஷ்டப்படுத்தி நரகத்துக்கு சென்று விட்டாள். ஆக விலங்குகளோடு நன்மை செய்தாலே அல்லாஹ் மகத்தான கூலியை தருகிறான் என்றால், சக மனிதர்களுக்கு உபகாரம் செய்தால், சக மனிதர்களுக்கு உதவி செய்தால், நன்மை செய்தால் எப்படிப்பட்ட கூலி இருக்கும்? ஆகவேதான் அன்பானவர்களே, நாம் இயன்ற வரை பிறருக்கு நன்மை செய்ய, உபகாரம் செய்ய முயற்சிக்க வேண்டும். பெற்றோருக்கு உபகாரம், கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் உபகாரம் நன்மை, அண்டை வீட்டாருக்கு உபகாரம், ஏழை மக்களுக்கு உபகாரம், அனாதைகளுக்கு உபகாரம், பசித்தவருக்கு உபகாரம் நன்மை. இன்று எல்லா மக்களுக்கும் நன்மை செய்ய நாம் முயற்சிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களில் சிறந்தவர், மக்களில் சிறந்தவர் யாரெனில் யார் மக்களுக்கு அதிகம் நன்மை செய்யக்கூடியவராக இருக்கிறார், எந்த மனிதரால் சுற்றியுள்ள பல மக்கள் பயன் அடைகிறார்களோ அவர்தான் மிக சிறந்த மனிதர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நான் உண்டு, என்னுடைய வேலை உண்டு, நான் நன்றாக இருந்தால் போதும், பிறர் கஷ்டப்பட்டாலும் சரி, அவர்கள் உதவி கேட்டால் நான் அதை கண்டுகொள்ள மாட்டேன் என்று இருந்தால் இது மிருகங்கள் போன்ற வார்த்தை, அதை விட வழிகட்ட வாழ்க்கை, அதை விட மோசமான வாழ்க்கை. மனிதர்கள் என்று சொன்னால் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டும், பரஸ்பரமாக இருக்க வேண்டும், உபகாரம் செய்ய வேண்டும். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. ஆக எல்லா வகையான மக்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், உயிரோடு இருக்கும் பொழுது மாத்திரம் உபகாரம் நன்மை கிடையாது மாணவர்களே. இஸ்லாம் என்ன சொல்கிறது? ஒரு மனிதர் இறந்து விட்டாலும் அந்த இறந்து போனவருக்கு உபகாரம் செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்கிறார்கள், இன்ன கஸ்ர அஸ்மிஹி ககஸ்ரிஹி ஹய்யன். ஒரு நபருடைய எலும்பை இறந்து போன நிலை, அவர் மையித்தாக இறந்து போனவராக இருக்கும் நிலையில் அவருடைய எலும்பை உடைப்பது அவர் உயிரோடு இருக்கும் பொழுது எலும்பை உடைப்பதற்கு சமம். சுப்ஹானல்லாஹ். என்ன அர்த்தம்? இறந்து போன ஒரு டெட் பாடி தானே என்று சொல்லி கை காலை உடைக்க முடியாது. உயிரோடு இருந்தால் எப்படி அந்த உயிருக்கு ஒரு மதிப்பு இருக்கிறதோ அதே போல்தான் இறந்து போன ஒரு மனிதனுக்கு மதிப்பு இருக்கிறது. அலட்சியமாக அந்த மையத்தை தூக்கி போடுவது கை கால் உடையும் விதத்திலே, சொல்ல போனால் மார்க்க ரீதியாக பார்த்தால் தேவை இல்லாமல் இந்த கை காலை உடைப்பதோ அல்லது சில ஆர்கன்ஸை எடுப்பதோ அது கூட ஆகுமானது இல்லை. இந்த ஹதீஸின் அடிப்படையில் பார்த்தால் தேவை இருந்தால் செய்யலாம் என்று சொல்லலாம். ஆக இறந்து போன பிறகு கூட மனிதனுக்கு நன்மை செய்ய வேண்டும், நன்மையான விதத்தில் தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. மனிதன் என்ன மனிதன், விலங்குகளுக்கு கூட உபகாரம் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அதற்கு சில எடுத்துக்காட்டுகளை நாம் சொன்னோம் என்றால் இஸ்லாம் எவ்வளவு அழகான ஒரு மார்க்கம். இஸ்லாத்தை ஏற்று நாம் நடந்தால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, நம்முடைய சமூக வாழ்க்கை என்று எல்லா விதத்திலும் நம்முடைய வாழ்க்கை ஒரு சுத்தமான அழகான வாழ்க்கையாக முடியும். இஸ்லாம் ஒருபோதும் யாருக்கும் தீங்கு இழைப்பதையெல்லாம் சொல்லித் தரவில்லை. யார் பிறருக்கு தீங்கு இழைக்கும் விதமாக நடந்து கொள்கிறாரோ அவர் முதலாவது அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்யக்கூடியவன் அவன். இஸ்லாம் ஒருபோதும் தீங்கு இழைக்கக்கூடிய காரியங்களை சொல்லித் தரவில்லை. உபகாரம், நன்மை செய்வதை தான் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் நமக்கு பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய சக்தியை கொடுத்தும் நாம் பிறருக்கு நன்மை செய்யவில்லை, உபகாரம் செய்யவில்லை என்றால் நாம் அல்லாஹ்வுடைய பார்வையில் குற்றவாளிகளாக இருப்போம். காரூன் என்பவன் இருந்தான் பழைய காலத்தில். ஏகப்பட்ட சொத்தை செல்வத்தை எல்லாம் கொடுத்தான். ஆனால் அவனோ யாருக்கும் உதவி செய்ய மாட்டான். மக்கள் சொன்னார்கள் அவனை பார்த்து, அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹு இலைக், அல்லாஹ் உனக்கு நன்மை செய்தது போல் நீ நமக்கு நன்மை செய், உதவி செய். அவன் சொன்னான், இல்லை, இது அல்லாஹ் கொடுத்ததல்ல, இது நான் என்னுடைய திறமையை கொண்டு சம்பாதித்தது, நான் ஏன் உங்களுக்கு தர வேண்டும் என்று அவன் அகம்பாவம் கொண்டான். அல்லாஹ் அந்த காரூனை அவனுடைய செல்வத்தோடு சேர்த்து பூமியில் அவனை நுழைத்து நாசமாக்கி விட்டான். உலகத்திலேயே அல்லாஹுடைய வேதனை இப்படி ஏதோ ஒரு விதத்தில் வரலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டு. நாளை மறுமை நாளிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சக்தி இருந்தும் நாம் மக்களுக்கு நன்மை செய்யவில்லை, உபகாரம் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கோபப்படுவான். ஆக நாளை மறுமை நாளில் எல்லாம் ஒரு அடியானை நிப்பாட்டி எல்லாம் விசாரிப்பான். நான் பசித்திருந்தேன், நீ எனக்கு உணவு அளிக்கவில்லை, நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், நீ என்னை பார்க்க வரவில்லை என்று சொல்ல, எல்லாம் நீதான் ரப்புல் ஆலமீன் ஆச்சே, உனக்கு எப்படி? அல்லாஹ் சொல்வான், எனக்கல்ல, என்னுடைய ஒரு அடியார் பசியோடு இருந்தார், ஆனால் நீ உணவளிக்கவில்லை, நோய்வாய்ப்பட்டிருந்தார், நீ போய் பார்க்கவில்லை, விசாரிக்கவில்லை. ஆக அன்பானவர்களே, அல்லாஹ் விசாரிப்பான் என்பதற்கு இது ஒரு ஆதாரம். ஆக அல்லாஹ் நமக்கு பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய ஏதோ ஒரு விதத்தில் நன்மை செய்யக்கூடிய சக்தியை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் உபகாரம் செய்ய வேண்டும், மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்தடுத்த வகுப்புகளிலே சில குறிப்பிட்ட மக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய உபகாரம் அல்லது நன்மை என்ன என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய நல்ல நல்ல ஒழுக்கங்களை, நற்குணங்களை தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.